இன்றைக்கி நம்ம வந்து வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு பூஜை. நம்ம இன்றைக்கி வியாழக்கிழமை ஊரில், அதனால் பார்த்திங்கன்னா நம்ம புளி சாதத்துக்கு ஏற்ற ஒரு துவையல் செஞ்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராமுக்கு மேலே கடலைப்பருப்பு, நூற்றம்பது கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் உளுந்தம்பருப்பு, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் தேங்காய், ஒரு தேங்காயில் முக்கால் முக்கால் ஒரு முறி ஃபுல்லாக அரை முறி ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த இன்னொரு முடியில் அரை முறி எடுத்துட்டேன். எடுத்து நல்லா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தே நல்லா வரமிளகா, இது கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு, பூண்டு எல்லாத்தையும் வறுத்துட்டு, அதுக்கப்புறம் தேங்காயை போட்டு லாஸ்ட்டில் வறுத்துட்டு, புளிக்கு அதிலே போட்டு வறுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா ஆற வச்சுட்டு, அதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் போட்டு நான் நல்லா இது பண்ணி துவையல் மாதிரி ஆட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அதை ஆட்டி எடுத்த உடனே அப்படியே வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி கெட்டு போயிடும். அதனால் நான் வந்து ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்புலாம் போட்டு தாளிப்பு போட்டுட்டு, இந்த துவையலை பாருங்கள், சூப்பராக அரைச்சி வச்ச துவையலை எடுத்து நான் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா இது ரெண்டு நாளைக்கு கூட நம்ம வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நல்லா தேங்காயை முதல்ல நல்லா வதக்கிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கள் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா புளி சாதத்துக்கு எங்கே போனாலும் சே துவையல் செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த துவையல் வேணுங்கிறவங்க ரெசிபி போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க.